வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் மேகி செய்கிற அதே ஃபாஸ்ட் குக்கிங். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி சாதம். 5 தக்காளி எடுத்து கட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுட்டு, 6 பச்சை மிளகாய் எடுத்து அதை காம்பை கிள்ளிட்டு எடுத்து அதை தனியாக வச்சிடணும். அடுப்பில் வாணலை வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல மிளகா, அதை கொஞ்சம் அதில் போடுங்க. பச்சை மிளகா இருந்துச்சுல, அது கூட நம்ம தக்காளி வெட்டி வச்சிருந்தோம்ல, அந்த அப்படியே கமுத்து அது மேலே போடுங்க. அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டு சிம்மில் வச்சு அதை கொஞ்ச நேரம் மூடி விடுங்க. அப்படியே அது கொஞ்ச நேரம் அந்த தக்காளிகள்லாம் வெந்துடும்ல, அது வெந்தோடனே அதில் இருக்க தோல்லாம் அப்படியே வரும். அந்த தோல் எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. அந்த கரண்டி வச்சு அந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குழச்சி விட்டா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், குழம்பு மாதிரி ஆகிடும். 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடுங்க. பிடிக்காமல் நல்லா கிண்டி விடுங்க. அந்த எண்ணெய் வந்து அந்த தக்காளி எல்லாம் போட்டிருந்தோம்ல, அதெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அந்த தக்காளி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரும்போது சாதத்தை அதில் கொட்டி கிளறுங்க. மல்லி தழை அது மேலே கொஞ்சம் தூவி விடணும். அது பண்ணுறங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டு கிளறிட்டோன்னே நம்மளுக்கு தக்காளி சாதம் ரெடி.